சிம்மராசி என்பவர்களுக்கு குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாமா? குரோதி வருடம். சரி, சிம்மராசிக்கு கண்டக சனின்னு 7ஆம் இடத்துல சனி இருக்கிற சொன்னாங்களே, ஒன்றும் பண்ணாது, கவலையே வேண்டாம். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகளை நீங்கள் எவ்வளோ நாள் எதிர்பார்த்துருக்கீங்க அந்த வெற்றி இப்போ கிடைச்சிரும். நல்ல பணப்புழக்கம் இருக்கக்கூடியதாக வரும். ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் யோகத்தை குடிக்கக்கூடியவர். பொருளாதார மேம்பாடு இருக்கும், மன அமைதி பெறும், மனசில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய முன்னேற்றங்கள் இருக்கும். இதெல்லாம் அனுகூலமாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பணபலம் ஓங்கி வலுவான சுபம் நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய பல நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆரோக்கியத்துக்கு பயப்படாதீங்க, சின்ன சின்ன தொந்தரவு தான் வரும். உயர் அதிகாரிகள் உயர்நிலையில் இருக்கிறவங்களுக்கு திரை மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் டிரான்ஸ்ஃபர் உண்டு. அந்த டிரான்ஸ்ஃபரில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கிறது பணம் ஐக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவானது ஆதியந்தம் நேயர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் புதுதாக பிறக்கும் தமிழ் வருட பிறப்பும் அதனைத் தொடர்ந்து அதற்கான பலாபலன்களையும் இப்போது பார்ப்போம். இந்த வருடத்தின் பெயர் குரோதி ஆண்டின் பெயர். குரோதி வருடம் நமக்கு பிறக்கிறது. சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் பிறந்து அடுத்த வருடம் விசுவாவசு வருடம் பிறப்புக்கு இடையிலப்பட்ட இந்த 12 மாதங்கள் எவ்வாறாக அமையும்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வருஷம் பிறப்பதற்கு முன்பாக அந்த வருடத்தினை பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் வருஷ பிறப்பு அப்படிங்கிறது என்ன, அந்த புத்தாண்டு எந்த அளவுக்கு நமக்கு சாதக பாதகங்களை தரும், இந்த புத்தாண்டோடைய பலன்கள் என்ன, புத்தாண்டு எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சிந்தனைக்கு வரலாம். அந்த தெளிவை நாம் வந்து அந்த ஒரு புரிதலை நாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை மாதம் 1ஆம் தேதி வருடா வருடம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த தமிழ் புத்தாண்டு அன்று நாமெல்லாம் வந்து பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் ஆதி காலத்திலேருந்தே இருக்குது. இப்போ ஆங்கில புத்தாண்டு மாதிரி அல்ல இது. ஆங்கில புத்தாண்டுங்கிறது நம்ம வந்து கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடியதாக இருக்கும். தமிழ் புத்தாண்டுங்கிறது இறைவனை நாம் வந்து பிரார்த்தித்து பிறக்கும் வருடம் சிறப்பாக எல்லா விதமான சுகங்களையும் பெற வேண்டி இறைவனுக்கு நாம் அந்த பூஜை செய்து அந்த பூஜையினால் இருக்கக்கூடிய அனுகிரகங்களை நாம் பெறுவது தான் நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய இந்து மத கலாச்சாரம், சனாதன தர்மம். ஆகையினால இந்த வருடம் 60 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு பெயர்கள் இட்டு ஒவ்வொரு 60 வருடத்திற்கு சுழற்சி முறையில் அந்த பெயர்கள் வருடா வருடம் அந்த 365 நாளுகளுக்கு ஒரு பெயர் சூட்டி அந்த பெயருக்கான ஒரு வருடத்திற்கு யார் ராஜா, யார் மந்திரி, யார் சேனாதிபதி, யார் ராசியாதிபதி, யார் தானியாதிபதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை நம்மளுடைய முன்னோர்கள் நம்முடைய காலபுருஷம் தத்துவம் உணர்த்தி அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு பெயர்களை அந்தந்த வருடத்திற்கு சூட்டியிருக்காங்க. அந்த அடிப்படையில் கடந்த வருடம் நம்ம வந்து வைத்திருந்த பெயர் என்ன அப்படின்னா சோபகிருது அப்படின்னு வச்சுருந்தோம். அதற்கு முதல் வருடம் சுபகிருது, சுபகிருது, சோபகிருது, அதுக்கு அடுத்தது குரோதி, விஸ்வாவசு அப்படின்னு வரிசையாக நமக்கு அந்த ஆண்டின் பெயர்களை வைப்போம். இந்த ஆண்டு பெயர் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமும் அதற்கான வெண்பாவும் இருக்குது. அந்த வெண்பாவில் என்ன இருக்கும், இந்த வருடம் மழை அதிகமாக இருக்குமா, மழை குறைவாக இருக்குமா, தானியங்கள் நல்லா விளையுமா விளையாதா, எந்த மாதிரி நாட்டு ராஜாக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெண்பா தான் வருடா வருடம் நம்ம வந்து ஒரு வெண்பாவை அந்த வருடத்திற்கான வெண்பாவை செய்வோம். அந்த அடிப்படையில் இந்த குரோதி வருடம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது, குரோதி வருடத்துடைய ராஜா யார், அந்த ராஜா இவராக இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள். இந்த வருஷம் ராஜா வந்து செவ்வாய் பகவான். பொதுவாக பஞ்சாங்கம் படிக்கும்போது திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் இந்த 5 செஞ்சு தான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் நாம் வந்து வருடா வருடம் பஞ்சாங்கத்தினை பற்றின முழு விவரத்தை தினசரி தெரிஞ்சுக்கிட்ட வேணும். தெரிஞ்சிக்க முடியலனாலும் கூட அந்த வருடப்பிறப்பு அன்று சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் வருடப்பிறப்பு பிறக்கிற அன்னைக்கு ஊர்களில் பெரும்பாலான ஆலயங்களில் பஞ்சாங்கம் படிக்கிறது, அதை எல்லோரும் கேட்குறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்தது. அதனால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குங்கிறத பற்றின பெரிய விளக்கமே இதில் கொடுக்கலாம். ஆகவே இந்த பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிறது என்ன தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, இந்த வருஷம் ராஜா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த வருஷம் ராஜா அப்படிங்கிறது பகவான் செவ்வாய். செவ்வாய் வந்து பூமிக்கு பூமி நாயகன் பேர், பௌமபுத்திரன் பேர். இந்த பூமாதேவியின் குமாரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை செவ்வாய்க்கு வழங்கியிருக்காங்க நம்மளுடைய சாஸ்திரங்கள். அந்த அடிப்படையில் செவ்வாய் தான் இந்த வருடம் ராஜாவாக வராரு. மந்திரி யார் அப்படின்னு கேட்டால் பகவான் சனி. போன வருடம் சனி ராஜாவாக இருந்து இந்த வருஷம் மந்திரியாக இருக்கிறாரு. சேனாதிபதி பகவான் சுக்கிரன், அர்க்காதிபதி சுக்கிரன், சேனாதிபதி சுக்கிரன், சஸ்யாதிபதி அங்காரகன், ராசாதிபதி குரு, தானியாதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், மேகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன், நிராசாவதி அங்காரகன், மழை மரக்கால் 2 அப்படிங்கிற மாதிரியான வழக்கங்கள் கந்தாய பலன்கள் பின்னாடி வரும். இப்போ இந்த ராஜா அப்படிங்கிறது பிரதானமான ஒரு கிரகம். அந்த பிரதானமான ஒரு கிரகம் ராஜா தான் அரசை வழி அவ்வடி குழி. அப்போ அந்த குடிமக்கள் சௌக்கியமாக இருக்கணும்னா அரசு சரியாக இருக்கணும். அரசு சரியாக இருக்கணும்னா நம்ம பஞ்சாங்கத்தில் உள்ள ராஜா பகவான் செவ்வாய் அற்புதமான நிலையில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மழை எந்த அளவுக்கு இருக்கும், பூமியில் இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் எந்த அளவுக்கு விளையும், நாட்டு ராஜாக்களுக்கு எப்படிலாம் அவங்களுடைய க்ஷேம நலங்கள்லாம் எப்படி இருக்குங்கன்னு சொல்கிறது தான் வழக்கமாக இந்த ராஜாவை அடிப்படையாக வச்சு நியாயமாக வந்து மழை சிறப்பாக இருக்கணும். எதிர்பார்க்கக்கூடியதை விட தட்சிண பிரதேசத்தில் தெற்கு நோக்கி இருக்கக்கூடியதில் மழைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லியிருக்கு. அது மாதிரி சில விதமான அச்சுறுத்தல்கள், நெருப்பு, செவ்வாய் நெருப்பு கிரகங்கிறதுனால நெருப்புனால சின்ன சின்ன இடையில் ஒரு தீ விபத்துகள் நடப்படக்கூடிய வாய்ப்புகள் இதை மாதிரிலாம் இருக்கும். அதுக்குள்ளே சில பலவிதமான நாடுகளில் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க ஒருத்தரை புரிந்து கொள்ளக்கூடிய இல்லாததுனால சில யுத்தங்களும், அதாவது யுத்தம்னா போர் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு நம்ம அந்த வழக்கமாக இந்த குரோதி வருடத்தில் குரோதம் அப்படின்றால் பல பொருள்களை கொள்ளலாம். இருந்தாலும் நம்மளுடைய கோபதாபங்களை குறையுது. குரோதம்னா கோபங்கிறது, விரோதங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி பலவிதமான அர்த்தம் ஒவ்வொரு பொருளுக்கு வெவ்வேறு விதமான இடங்களில் அர்த்தங்கள் மாறுபடும். குரோதி அப்படின்னா ஒன்றே வந்து கோபம், விரோதம் அப்படின்னு எடுத்துக்கணும்னு அப்படி இல்லை. விரோதிங்கிறது அப்படின்னா விரோதிங்கிறது அர்த்தம் இல்லை. குரோதம் என்பது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தருடைய அந்த பகையை வந்து பெருசு பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக அப்படி கொடுத்தது. அந்த பகைகள் இருந்தால் தான் நாட்டில் போர் வருங்கிறது. அந்த பகைகள்லாம் மேற்கொள்ளாமல் இருப்பதற்கு இறைவனை நாம் வழிபடுவோம். ஏன்னா நாள் பிறக்கக்கூடிய அந்த சித்திரை 1ஆம் தேதி அன்றைக்கி எல்லோரும் சுபிட்சமாக இருக்கணுங்கிற மனோநிலையில் அனைவரும் இருக்கணுங்கிற அடிப்படையில் இந்த விஷயங்களை பெரிதுபடுத்துறதை விட இந்த விஷயங்களுக்கான மாற்று ஏற்பாடுகள் என்ன, எப்படி தெய்வ சிந்தனைகளை கொண்டு போகணுங்கிற மாதிரி கொண்டு போயிட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறோம். மந்திரி அப்படிங்கிறது பகவான் சனி. சனி பகவான் பொதுவாகவே ஜலக்கிரகம்னு நம்ம சொல்லுவோம். அதனால் மழை குறையும் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாங்கத்தில் போட்டிருந்தாலும் மழைகள் எந்தெந்த பகுதியில் குறையும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் இருக்குது. மழையை நம்ம எந்த அளவுக்கு விரும்பணும் அப்படிங்கிறதையும், ஈடுபட வேண்டிய அவசியத்தில் யாரை வழிபட வேண்டும் எப்படிங்கிறதையும் பற்றின பெரிய பதிவுகளை நம்ம திரும்ப தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஆகையினால இந்த வருடத்தை பொறுத்தவரை சில மழைகள் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னா, போன வருடமே மழைகள் குறைவாக தான் இருந்தது. போன வருடம் அவர் ராஜாவாக இருந்தார், இவரிடம் மந்திரி இருக்கிறார். அதனால் மழைகள் இருந்தால் தான் பயிர்கள் சிறப்பாக இருக்கும், நம்ம ஜனங்களுக்கு வந்து குடிநீர்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிற அடிப்படையில் இறைவனை நாம் வந்து இந்த மழைக்காக வேண்டுதல் வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி, இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது எவ்வளோ சிறப்பானது, அதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆதி காலங்களில் வேறு எந்த புத்தாண்டையும் நம்ம வந்து சொல்கிறதில்ல. இப்போ சமீப காலமாக இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு படிப்படியாக வளர்ச்சிகள் வந்து ஆங்கில ஆதிக்கங்கள் வந்த பிறகு ஆங்கில புத்தாண்டுக்குள்ள அந்த மரியாதைகள், அந்த அந்தஸ்துகள், அந்த முக்கியத்துவங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான வருத்தம் எனக்கு உண்டு. ஏன்னா தமிழ் புத்தாண்டை மட்டும்தான் நம்ம வந்து அதிகமான கொண்டாடப்படணும், அதை செலிப்ரேட் பண்ணணும். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுனால நம்ம ராத்திரி 1 மணிக்கு போய் ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்னு நான் சொல்லலை. நல்ல ஆலய வழிபாடுகள், இறை வழிபாடுகள், நம்மளுடைய மன மகிழ்ச்சிகள், புத்தாடை உடுத்துவது, பெரியவர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குவது, ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் அன்பை பராமரிக்கிறது, பரிமாறிக்கொள்வது, இந்த மாதிரியான ஒரு வைபவங்கள் அந்த 1ஆம் தேதி இருக்கணும். வீட்டில் வந்து நல்ல சிறப்பான ஒரு வழிபாடுகள், மனமிட்டு அவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொள்வது, பெரியவர்களோட ஆசிகள் வாங்குவது, புத்தாடை உணர்த்துவது, ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, ஆலயங்களை நாம் வந்து அந்த விழாக்களை எடுப்பது, இறைவனை நாம் வந்து பக்தி மார்க்கத்தோடு சுவாமி கும்பிடுவது, பக்தி மார்க்கங்கிறது மிக அவசியம். அதனால் இதெல்லாம் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இருக்குமேயானால் நாடு இன்னும் சிறப்படையும், சந்தோஷம், மக்கள் சந்தோஷம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடியதை விட நம்மளுடைய விவசாய பணிகள் மிகச்சிறந்த அளவில் இருக்கும், விலைவாசிகள் குறையும், ஆரோக்கியங்கள் கூடும், மனமகிழ்ச்சிகள் அதிகமாகும், நோய்கள் குறையும். இந்த மாதிரியான இருக்கக்கூடிய தீ நுண்கிருமிகள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த தமிழ் புத்தாண்டை அனைவரும் சிறப்பாக கொண்டாடி தமிழ் புத்தாண்டை எப்படி முறையாக நம்ம வந்து வழிபட, எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், எப்படி நமக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பலன் தரும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த தமிழ் புத்தாண்டு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, 27 நட்சத்திரம் சரிங்களா, அதுக்கு அடுத்தது 12 ராசிகள், இதுக்குள்ளே தான் நம்ம வந்து இன்றைக்கி எல்லா ஜனங்களும் இருக்காங்க. என்ன நட்சத்திரம் கேட்டால் ஒருத்தருக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், அந்த நட்சத்திரத்துக்காக ராசி இருக்கும். அந்த பலாபலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வருடம் பிறந்தோன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இந்த வருடம் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்போம். நவகிரகங்களில் இப்போ 9 கிரகங்களுக்கும் பெயர்ச்சிகள் இருந்தாலும் கூட இந்த வருடம் குரோதி வருடத்தை பொறுத்தவரை சனி பகவான் மாறுறதில்லை, ராகு கேதுகள் மாறுறதில்லை. குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க 10 இந்த 31 1ஆம் தேதி, 1ஆம் தேதி மே மாதத்துக்கு பிறகு சித்திரை மாதம் பெயரக்கூடிய இந்த குரு பகவான் அடுத்த ஆண்டு வரவடை, அதாவது இந்த ஆண்டு முழுவதும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி முடிய குரு பகவான் ரிஷபத்தில் தான் சஞ்சரிக்கிறார். அவருக்கான குரு பயிற்சிகள் இதில் இந்த சித்திரை மாதம் நிகழ்ந்தது என்றால் இனிமேல் அடுத்த சித்திரைக்கு தான் வரும், அடுத்த ஆண்டு சித்திரைக்கு தான். ஆக இடைப்பட்ட இந்த ஒரு வருடத்தில் மிக முக்கியமான பெரிய கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானாக இருந்தாலும் சரி, சனி பகவானும் ராகு கேதுகளும் மாற்றம் ஏற்படுவதில்லை. மற்ற இந்த 4 கிரகங்களை தாண்டி மற்ற 5 கிரகங்கள், சந்திரர் 2.25 நாளுக்கு ஒரு முறை மாறுறாரு, புதன் 22 நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே மாறுறாரு, சுக்கிர பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, சூரிய பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, செவ்வாய் 45 நாளுக்கு ஒரு முறை 45லேருந்து 60 நாளுக்குள்ளே இடைப்பட்ட நாட்களில் மாறுறாரு. ஸோ அது நம்மளுடைய மாதா மாதம் நம்ம ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மாற்றங்கள்னால இந்த 3 பெயர்ச்சிகளுமே சித்திரை மாதம் குரு பெயர்ச்சி நடந்துருச்சுன்னா இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் ரிஷபத்தில் தான் இருக்கிறாரு, மீனத்தில் தான் ராகு பகவான் இருக்கிறாரு, கன்னியில் தான் கேது பகவான் இருக்கிறாரு, கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார். இந்த மாற்றங்கள் நிகழ்வதில்லை. ஆக இந்த வருடம் எப்படி சிறப்பாக இருக்கும்? காலபுருஷ தத்துவப்படி நியாயமாக கும்பத்தில் சனி பகவான் இருப்பது பொதுவாகவே சிறப்பான ஒரு பலனை. என்ன காரணம் அவருக்கு அப்படின்னா, மகரத்தை விட கும்பமும் விசேஷமாக சனி பகவானுக்கு சொல்லப்படுறதுனால கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. மீன ராகு விசேஷம், அதுமாரி கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் விசேஷம். ரிஷபத்தில் குரு பகவான் இருப்பது, இந்த ரிஷபம் என்பது அவருடைய ராசிக்கு, அதாவது தனுர் மீனம் சொல்லக்கூடிய அவருடைய ராசிக்கு மீனத்துக்கு 3ஆம் இடத்துலையும் தனுசுக்கு 6ஆம் இடத்துலையும் வர்றார். ஆனால் காலபுருஷ தத்துவம் மேஷத்துக்கு 2ஆம் இடத்துலையும் வர்றது குரு பகவானுக்கான சிறந்த பலனை தரும். குரு பகவானுடைய பார்வை எங்கே விழும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ரிஷபத்திலிருந்து 5ஆம் பார்வையை கன்னியை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து 7ஆம் பார்வையை விருச்சிகத்தை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து 9ஆம் பார்வை மகரத்தை பார்ப்பார். அதனால் குரு பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களுமே சுபிட்சமடையும். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பகவான் சிறந்த ஒரு பலனையே தருவார். காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துக்கு சிம்மம் 5ஆம் இடம், மேஷத்துக்கு விருச்சிகம் 8ஆம் இடம், மேஷத்துக்கு மகரம் 10ஆம் இடம். ஆகையினால இந்த இடங்கள்லாம் குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால நாம் என்ன எதிர்பார்க்கிறோம், நம்மளுடைய அறிவாற்றல்கள், பூர்வ புண்ணியங்கள், நன்மைகள் இதெல்லாம் நமக்கு அதிகமாக வளர்வதற்கு, வளர்ச்சி அடைவதற்கு நமக்கு குரு பகவான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஆரோக்கியங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெறுவதற்கு விருச்சிகம் துணை நிற்குங்கிறதுனால அதையும் பார்க்கிறாரு. ஜீவனம் சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டை காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் வீடு என்பது மேஷ ராசிக்கு மகரம் 10ஆம் வீடு. ஆனால் அவர் இருக்கிறது ரிஷபத்திலிருந்து 9ஆம் பார்வை மகரத்தை பார்ப்பார். மகரத்தை பார்க்கிறது விசேஷம். ஆகையினால் குரு பகவான் பார்வை சிறந்த ஒரு பலனாக இந்த வருடம் அமையப்பெறும், அதில் மாற்றமே இல்லை. இப்படி தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதில் நிறைய நிகழ்வுகள், எல்லா விதமான பண்டிகைகளும் ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு பண்டிகை வரத்தான் போகுது. ஆக குரு பயிற்சியாக சனி பயிற்சியான இந்த வருஷம் கிரகணம் கிடையாது. ஒரு வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம கேட்கும்போது நிறைய பேர் இப்போ சமீபத்தில் ஒரு கிரகணத்தை வந்து தவறு தவறாக சித்தரித்தாங்க. இதில் வரக்கூடிய இந்த எப்போ நமக்கு வந்து ஊடகங்கள் சிறப்பான ஒரு பலனை தரும், இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, விவரம் தெரியாதவர்கள் நிறைய இடங்களில் பேசப்படுறாங்க. குரோதி வருடம் முழுவதும் இரண்டு ரெண்டு சந்திர கிரகணங்கள், 2 சூரிய கிரகணங்கள் ஏற்பட்டாலும் இந்தியாவில் தெரியாது. இந்தியாவில் தெரியாததுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் அதை பற்றி எதிர்நோக்க வேண்டிய அவசியமில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை, கொண்டாட வேண்டிய அவசியமில்லை. இந்த முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய விவரம் தெரியாதவர்கள் அந்த கிரகணம் சொல்லி எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு கிரகணத்துக்கு இங்கே கிரகணம் சொல்லி இருக்கக்கூடியவர்களை பயமுறுத்தி நிறைய மாத கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து பயமுறுத்துறது. கிரகணம் வேறு யாரும் பயப்பட போகிறதில்ல. என்ன பண்ணுறீங்க, எல்லா வேலையும் ஆஸ் யூஷுவல் அதை தான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் இதில் நிறைய பேரும் அந்த நம்மளுடைய புராதனமான காலங்களில் அந்த அதாவது கர்ப்பஸ்திகளுக்கு பயத்தை மக்கள் மத்தியில் இந்த கிரகணம் என்ற ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக ஒரு பயமுறுத்தலை, அச்சுறுத்தலை ஏற்படுத்து. அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு பயத்தை ஏற்படுத்தின இந்த சந்திர கிரகணம் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வில் தவறாக ஒரு என்ன இன்றைக்கி நிறைய மீடியாக்களும் தவறான ஒரு செயலை செய்யுது. எங்கே தெரியுமோ அங்கே தான் அந்த கிரகணத்தை அனுஷ்டிக்கணும். இந்தியாவில் தெரியாத ஒரு கிரகணத்தை இந்தியாவில் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா யூடியூப்புங்கிறது உலகம் முழுவதும் தெரிஞ்சாலும் கூட இங்கே இருக்கிற மக்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது இல்லையா, அவங்க வந்து குழப்பம் அடைகிறாங்க. ஆகையினால் இந்த வருடம் குரோதி வருடம் எந்த விதமான கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. ஆகையினால் இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கிரகணத்தை பற்றி அச்சுறுத்தல் வேண்டாம், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. கிரகணம்னு ஒரு வார்த்தை வந்தால் உடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பயந்துக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இந்தியாவில் தெரியுமா? தெரியாது. தெரியாத ஒரு கிரகணத்துக்கு எதற்காக பயப்படுறீங்க? ஆகையினால குரோதி வருடம் முழுவதும் இந்தியாவில் எந்த கிரகணமும் தெரியாது. தெரியாததுனால அதை நம்ம வந்து அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த யூடியூப்பில் நிறைய நான்லாம் வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட 140 வருஷமாக எங்கள் ஃபேமிலியில் இருந்துகிட்ருக்கேன். இந்த சொல்ல பல திட்டம் நான் சொல்லியிருக்கேன். நான் அரைகுறையாக கற்றுக்கிட்டேங்க. கிரகணம்னு வச்சு 100 வருடத்துக்கு ஒரு முறை வருது, இது பயமுறுத்துது, அப்படி இப்படின்னு பேசும்பொழுது இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது சட்ட ரீதியான ஒரு ஆக்ஷன் இருக்கணுங்கிறத விட நான் எதிர்பார்க்குறேன். இந்த மக்களை தேவையில்லாமல் எனக்கு கிட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கிரகணத்தில் ஒன்றும் இல்லைம்மா, கிரகணமே இல்லை, ஏன் கவலைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியான சொல்ல வேண்டிய கடமை எனக்கு. எதை எதை சொல்ல வேண்டுமோ அதை பிரதானமாக சொல்ல வேண்டும், அதற்கான ஒரு முறையை செய்யணும். அதனால் இந்த வருடம் கிரகணம் இல்லை அப்படிங்கிறத முடிச்சா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இல்லை. சித்திரை மாதம் நடந்துருச்சுன்னா அதுக்கு கிடையாது. மற்ற கிரகங்களை பற்றி பேச வேண்டாம். அப்போ நல்லா இருக்கும், இந்த ராஜா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த வருஷம் நிகழ்வுகள் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாம் சிறப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் வருடத்தை நம்ம அனுஷ்டிக்கும் பொழுது சந்தோஷமாக அனுஷ்டிக்கணும். அப்போ குரோதி வருடம் வரக்கூடிய இந்த குரோதி வருடத்தில் அனைத்து நாட்களும் 365 நாட்களும் சிறப்பாக இருக்கணுங்கிறத இறைவன்ட்ட ஒரு விண்ணப்பமாக வச்சு அவரவர் அருகாமையில் உள்ள கோயிலில் போய் அந்த சுவாமியை வழிபட்டு அனுகிரகிக்க வேண்டுகிறோம் அப்படிங்கிற மாதிரியான பொதுஜனங்கள் பொது பிரார்த்தனைகளும் அவசியம். அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பலம் கூடுதலாக இருக்குங்கிற அடிப்படையில் நீங்கள் இந்த அனுஷ்டிக்க வேண்டிய காலம் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணும்னா உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்கிற அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஆரோக்கியங்களையும் அனைத்து விதமான செல்வங்களையும் உங்களுக்கு பிறக வளமுடன் நலமுடன் நீங்கள்லாம் வாழ இறையருள் கூட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த தமிழ் புத்தாண்டு நன்னாளிலே உங்களெல்லாம் வாழ்த்துகிறோம். இப்போ 12 ராசிகளுக்கு இந்த ராசிக்கெலாம் எப்படிலாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு இந்த வருடம் குரோதி வருடம் எந்த மாதிரி பலனை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்மராசி என்பவர்களுக்கு குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு எவ்வாறாக அமையும்னு பார்க்கலாமா? குரோதி வருடம் குரோதம், சிம்மராசி என்பதனாலே ஒரு வேகம் விவேகம் இருக்கும். சிம்மராசி எப்போதுமே எதையும் முன்னிறுத்தி செய்யக்கூடியவர்கள், முன்கோபக்காரர்களும்னு சொல்லலாம். அதே சமயத்தில் தனக்குங்கிற அங்கீகாரங்களை எந்த காலகட்டத்தில் விட்டு கொடுக்காத சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசிக்கு அதிபதி யார்? பகவான் சூரியன். அவர் என்னவா இருப்பார்? சிம்மராசிக்கு முதல்ல என்ன நட்சத்திரம்? மகம் பூரம் உத்திரம் முதல்ல பாதம். மக நட்சத்திரம், புற நட்சத்திரம் 4 4 8 பாதங்கள், உத்தர நட்சத்திரம் முதலாம் பாதம். ஆக 9 பாதங்கள் சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி பகவான் சூரியன். சிம்மராசிக்கு இந்த வருட ராஜா பகவான் செவ்வாய் 4 9க்கு வேண்டியவர், பிரமாதமான நிலையில் இருக்கிறார். சரி, சிம்மராசிக்கு கண்டக சனின்னு 7ஆம் இடத்துல சனி இருக்கிற சொன்னாங்களே, ஒன்றும் பண்ணாது, கவலையே வேண்டாம். ராகு பகவான் எங்கே இருக்கிறாரு? கேது 2ல் இருந்தால் ராகு 8ல் இருப்பார். ராகு 8ல் இருக்கலாமா? இருக்கலாம், எந்த குறையும் வராது. அப்போ சிம்மராசி எந்த மாதிரி பலனை தரும்? எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகளை நீங்கள் எவ்வளோ நாள் எதிர்பார்த்துருக்கீங்க அந்த வெற்றி இப்போ கிடச்சிரும்.
நல்ல பணப்புழக்கம் இருக்கக்கூடியதாக வரும். ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர். உங்களுக்கு சிம்மராசிக்கு யோகாதிபதி யார்? நியாயமாக யோகத்தை கொடுக்கணுன்னா ஜீவனாதிபதி தான் யோகத்தை கொடுக்கணும். ஜீவனாதிபதி அப்படின்னா பகவான் சுக்கிரன். சிம்மராசிக்கு ஜீவனாதிபதி சுக்கிரன் தான். சிம்மராசிக்கு இன்னொரு யோகாதிபதி யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா 4 9க்கு வேண்டி செவ்வாய். இப்போ 4 சுகம் 9 பாக்கியம். அப்போ ஏன்னா கால புருஷ தத்துவப்படி பார்க்கும்போது மேசராசிக்கு 5ஆம் வீடு சிம்மமாக வந்துடும். சிம்மத்துக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய 4ஆம் வீடு இயல்பாக விருச்சிகமாக வந்துடும். இப்போ நம்ம காலபுருஷ தத்துவ பார்த்தா யோகாதிபதினு சொல்லக்கூடிய 5ஆம் வீட்டுக்கு அதிபதியாக, அதனால தான் சூரியன் அதில் உச்சனாக இருப்பார். அதாவது சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதி, ஆனால் சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்றைக்கி சூரியன் உச்சனாயிடுவார் எவ்வரி இயர். அப்போ சித்திரை மாதத்தில் சூரியன் உச்சனானா என்ன இருந்தது? எக்ஸ்பிளேஷன்ஸ் இருக்கிற தன்னுடைய பவர் ஆற்றல் மிகுதியினால் பிரகாசமாக இருப்பார். அதனால் உக்கிரமாக இருக்க வெயில்னு சொல்லுவோம். வெயில் வந்து அதிகமாக அந்த அந்த கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும். அதனால் சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய பலம் கூடும். பொதுமக்களுக்கு சூரியனுடைய தாக்கம் கவலை அதிகமாக இருக்கலாம், ஆனால் சூரியன் இந்த இடத்துல பிரகாசமாக இருப்பார். ஆக சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் நல்ல நிலையில் மாதம் பிறகு வருடம் பிறக்கிற அன்னைக்கு உச்சன் பெறுவது, செவ்வாய் வீட்டில் உச்சன் பெறுவது, செவ்வாய் ராஜாவாக வருவது எவ்வளோ சிறப்பு ஒரு பக்கம். அதை மாத வருட பிறப்பு மாத பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதை ஞாயிற்றுக்கிழமை தான் பிறக்குது, அது ரொம்ப சிறப்பு. இப்போ இப்படி இருக்கிறதுனால இந்த வருடம் முழுவதும் சிம்மராசிக்கு பிரமாதமான பலனை தரும் அப்படிங்கிறது ஒரு வாக்குறுதியை கொடுத்துடலாம். சிம்மராசிக்கு நல்லாயிருக்கும். குரோதி வருடம் பிரைட்டான வருடம், இடையூறு இல்லை. சரி, இந்த கண்டக சனினால் ஏதாவது தொந்தரவு வரும்? வரவே வராது, வரவே வராது. ஒன்றும் பண்ணாது, ஒன்றுமே பண்ணாதா? ஒன்றுமே பண்ணாது. ஏன் அப்புறம் எல்லாரும் கண்டக சனின்னு சொல்கிறாங்க? சொல்ல வேண்டிதான். அதில் என்ன இருக்குது? எந்த சிம்மராசியாவது 7ஆம் வீட்டில் சனி இருக்கிறதுனால நான் பாதிச்சேன்னு சொல்ல சொல்லுங்கள், ஒன்றும் பாதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் நிற்கிற இடம் கும்பம். சிம்மத்துக்கு 7ஆம் வீடு கும்பம் வரும்போது, ஏன்னா மகரமுக்கும் நியாயமாக மகரமும் கும்பமும் கடகத்துக்கு சிம்மத்துக்கு வைபத்தம்னு சொல்லுவோம். அதனால் பெரும்பாலான சிம்மராசிக்காரர்கள் கண்டக சனியினால் பாதிக்கலை. அப்படி பாதிச்சிருந்தான்னா இந்த சனியினால் பாதிக்கலை, வேறு ஏதாவது காரணம் இருக்கும். சரி, 8ஆம் இடத்துல ராகு இருக்கலாமா? இருக்கலாம். 8ஆம் இடத்துல ராகு வருடம் முழுவதும் இருக்க போகிறாரு. 7ஆம் இடத்துல சிம்மராசிக்கு 7ஆம் வீட்டில் கும்பத்தில் வருடம் முழுவதும் சனி இருக்க போகிறாரு. அதேமாதிரி குரு பகவான் கண்டிப்பாக 10ஆம் வீட்டில் ஃபஸ்ட் கிளாஸ் நிலையில் இருக்க போகிறாரு. குரு பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறது விசேஷம் தானே. பூர்வ புண்ணியாதிபதி 5ஆம் வீட்டுக்கு. என்ன மேஷத்துக்கு 5 சிம்மம், சிம்மத்துக்கு 5 என்ன தனுசு. அவர் எங்கே இருக்கிறாரு? நியாயமாக ரிஷபத்தில் இருக்கிறார். பிரமாதமான நிலையில். ரிஷபம் என்ன? ஜீவனாதிபதி. ஜீவனத்தில் யாரை உட்கார வச்சுருக்கோம்? குருவை உட்கார வச்சுருக்கோம். 10ல் குரு வரலாமா? ஏன் வரக்கூடாது? வரலாம்.
அப்போ 10ஆம் இடத்துல வந்தால் நல்ல பலனை தான் சிம்மராசி கொடுக்கணும். கொடுப்பாரா? கொடுப்பார். பொருளாதார மேம்பாடு கிடைக்குமா? கிடைக்கும். ஆரோக்கிய மேம்பாடு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன sir seasonal fever, seasonal cold அதெல்லாம் விட்டுருங்க, பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. இந்த வருடம் முழுவதும் குரோதி வருடம் சிறப்பாக சிம்மராசிக்காரர்கள் இருப்பாங்க. பொருளாதார மேம்பாடு இருக்கும், மன அமைதி பெறும், மனசில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய முன்னேற்றங்கள் இருக்கும். இதெல்லாம் அனுகூலமாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, பல அரசியல் தலைவர்கள் சிம்மராசிக்காரர்கள் இருக்காங்க, கலைத்துறையில் இருக்காங்க, திரைத்துறையில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சாதகமான பலனை, பிரமாதமான பலனை பகவான் சுக்கிரனால் கொடுக்கப்படும். சுக்கிரன் ஜீவனாதிபதி, சிம்மராசிக்கு ஜீவனாதிபதி அப்படின்னு விட்டால் 10ஆம் வீட்டுக்காரன் யார்? சிம்மத்துக்கு 10ஆம் வீடுங்கிறது ரிஷபம், ரிஷபத்துக்கு சொந்த வீட்டுக்காரருங்கிறது பகவான் சுக்கிரன். சுக்கிரன் மட்டும் இல்லாமல் குரு பகவான் அங்கே வச்சிருக்கிறாரு. ஆனால் தலைமை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். இது ஒரு பக்கம் சிம்மராசி. அதுமாரி அரசியல் தொடர்புடையவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, அரசியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். அதுக்கான மாற்றம் இல்லை. அது அவங்க எல்லாம் எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக எடுத்து செய்ய வேண்டிய அவசியம் வரும். அதுக்காக அவங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்துகள் உயரும், பொருளாதார மேம்பாடு, பணச்செல்வுகள், செல்வ செழிப்புகள் தாராளமாக இருக்கும். உறவு முறையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒரு ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். அண்ணன் தம்பிகள், உடன்பிறப்புகள் இவங்களுக்கு வேண்டிய நிறைய கடமைகளை வந்து இவங்க நிறைய கடமைகள் செய்வாங்க. இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரிட்டர்ன்ஸு கிடைக்க வேண்டிய அவசியம் இருக்கும். இதெல்லாம் இந்த வருடத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அச்சீவ்மெண்ட்ஸ். அதேமாதிரி விவசாய பணியில் இருக்கிறவங்க நல்ல சிறப்பான இடத்துல செவ்வாய் அமோகமாக இருக்கிறார். அந்த ராஜாவும் மந்திரியும் நல்ல நிலையில் இருந்தால், ராஜா பகவான் செவ்வாய், மந்திரி பகவான் சனி, இவங்க ரெண்டு பேரும் நல்ல நிலையில் இருந்தால் நாடு சுபிட்சம் அடையணும். அடையுமா? அடையும். அப்போ அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? பூமிக்கு தேசத்துக்கே பிரதானமான கிரகம் பகவான் செவ்வாய். ஆகையினால எல்லாரும் செவ்வாயை நோக்கிக்கிற நம்மளுடைய வேண்டுதலையும் பிரார்த்தனைகளும் செவ்வாய் நமக்கு அனுகிரகம் பண்ணணும்னு எல்லாரும் சர்வ ஜனங்களும் பிரார்த்தனை பண்ணால் உலகம் சுபிட்சம் அடையும். அதுக்குள்ளே தான் சிம்மராசி இருக்குது. சிம்மராசிக்காரர்களும் அந்த மாதிரியான பல பலன்களை உங்களுக்கு கிடைப்பார், அதில் மாற்றம் இல்லை. அப்போ ஒரு எதிர்பார்க்கக்கூடிய இந்த கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் என்ன நினைப்பாங்க, திரும்ப கல்லூரியில் இருக்கிறவங்க அந்த உத்தியோகம், உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திருமணம், இதில் வழக்கமாக படிப்படியாக நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதற்கான சூழ்நிலைகள் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதனை பண்ணக்கூடிய வருடமாக இந்த வருடம் சிம்மராசி என்பவர்களுக்கு அமையும். என்னென்ன சாதனை பண்ணணும் அப்படின்னா அவங்க ஏற்கனவே என்ன செஞ்சிட்ருக்க அந்த தொழில் முன்னேற்றங்கள், தொழில் இருக்கக்கூடிய மாற்றம், இது அவங்களுக்கு கிடைக்கும். சாதகமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய அனுகூலமான ஒரு கிரகங்கள்லாம் பலமாக இருக்குது. அது பிரமாதமாக இருக்கும். குரோதி வருடத்துடைய சூழல் முதல் 3 மாதங்கள் அப்படின்னா சித்திரை, வைகாசி, ஆனி அப்படிங்கும்போது சூரிய பகவான் நியாயமாக மிதுனத்தில் இருப்பார். ஆடி ஆவணி புரட்டாசி அப்படின்னா ஆடி ஆவணி புரட்டாசி இந்த 3 மாதங்கள் வந்து சூரியனுடைய பிரவேசம் மிகச்சிறப்பான அமைப்பில் சிம்மராசி இருக்கும். அதில் குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய அந்த ராசியில் நியாயமாக பாக்கியஸ்தானத்துலேயும் அடுத்த ஜீவனஸ்தானத்துலேயும் ரிஷபத்தில் வரும்பொழுது அமோகமான பலனை உங்களுக்கு தருவார். சிம்மராசிக்கு 11ல் மிதுனத்தில் சூரியன் வரார் என்றால் அந்த 3 மாதங்கள் மேல் இருக்கக்கூடிய 3, அதாவது மேஷம் ரிஷபம் கடகம், மேஷம் ரிஷபம் மிதுனம், இது 3 பிரமாதமான சூழ்நிலையும், கடகம் சிம்மம் கன்னியில் வரும்போது சூரியனின் நிலைப்பாடுகள் கொஞ்சம் குறைவாகும் இந்த வருடம் முழுவதும். ஏன்னா 3 3 மாதமாக நம்ம ஒவ்வொரு 3 மாதத்தை பிரிச்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. முதல் 3 மாதங்கள் மிகச்சிறந்த ஒரு பலனையும், அடுத்த 3 மாதங்கள் சுமாரான பலனையும், அதுக்கு அடுத்த 3 மாதங்கள் அதே சுமாரிலேருந்து ஒரு முன்னேற்றங்களையும் தரக்கூடிய வாய்ப்பு. கடைசியாக இருக்கக்கூடிய நாலாவது 3 அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்ன அப்படின்னா கும்பம் மீன மேஷம். அது மட்டும்தான் அவருக்கு சாதகத்திலேருந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் இந்த ஃபஸ்ட் ஆஃப் பிரமாதமாக இருக்கும். இந்த 3 மாதம் சிம்மராசிக்கு பிரைட்டான கை ஓங்கி பணபலம் ஓங்கி வலுவான சுபம் நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய பல நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது எஸ்பெஷலி சித்திரை வைகாசி ஆனி ஆடி வரல், ஆனி வரல் நல்லாவே இருக்கும். அப்படி என் தமிழ் மாதத்தில் சொல்லிட்டேன். இப்போ இங்கே ஆங்கில மாதத்தில் சொன்னால் மே ஜூன் ஜூலை முடிய ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், பிரச்சனையே இல்லை. இந்த 3 மாதமும் அவருக்கு சிறந்த மாதம். அதில் மாதிரி நிறைய முன்னேற்றமான பல முடிவுகளை எடுக்க வேண்டிய மாதமாக இது அமையுது. ஆரோக்கியத்துக்கு பயப்படாதீங்க, சின்ன சின்ன தொந்தரவு தான் வரும். தன் பெற்ற குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பெற்றோர்களும், பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இந்த சிம்மராசி இருக்கக்கூடிய பால்ய சிநேகம். இது நியாயமாக ஒரு தான் எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய வயசில் நான் இருக்கேன் அப்படின்னா அதை செய்ய வேண்டிய கடமை, அதேமாதிரி நான் செய்ய வேண்டிய கடமை என் பையனுக்கு இருக்குங்கிற ஒரு பெற்றோர்கள், இது ரெண்டுமே சமபலம் பெறத்துனால இரண்டும் சரியாக நடக்கும். அதில் அதிகமாக நடக்க வேண்டிய பெற்றோர்களுக்கு சிறப்பாக செய்ய வேண்டிய கட்டாயம் சிம்மராசி என்பவர்களுக்கு நிறைய இருக்குது. அந்த செய்யக்கூடிய பலனால் அவருக்கு நிறைய பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது. உயர் அதிகாரிகள் உயர்நிலையில் இருக்கிறவங்களுக்கு திரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் டிரான்ஸ்ஃபர் உண்டு. அந்த டிரான்ஸ்ஃபரில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கிறது பணம் ஐக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி காவல்துறையில் இருக்கிறவங்க, இராணுவத்துறையில் இருக்க நல்ல முன்னேற்றங்கள், பிரமாதமான ஒரு சூழ்நிலைகள், அவங்களுக்கும் உயர் பதவி உயர் அந்தஸ்து, அதனால் கௌரவங்கள் மேலோங்கி நிற்கப்படும். நிறைய சிம்மராசி என்பவர்கள் இந்த வருஷம் வந்து அங்கீகரிக்கப்பட்டு அவங்கள கௌரவப்படுத்தப்படுவார்கள், இது உறுதி. அதனால் அந்த கௌரவங்களும் அந்த அங்கீகாரங்களும் உங்களுக்கு கிடைக்கணும், கிடைக்குங்கிறத சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டி வளம் நலம் பெற்று இந்த குரோதி வருட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி. நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.